ஒரு சின்ன பையன் டெய்லர் கடைக்கு போகிறான். அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத அவன் வாட்ச் பண்ணுறான். டெய்லர் வந்து எப்படி தைக்கிறாரு அப்படின்னு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டெய்லர் வந்து ஒரு புது துணியை எடுத்து அளவெல்லாம் மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சிசர் வச்சு ஒவ்வொரு பார்ட்டாக கட் பண்ணுறாரு. கட் பண்ணிவிட்டு அந்த மீதி துணியையும் கீழே போட்டுடுறாரு. அதாவது எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியையும் கீழே போட்டுறாரு. அந்த சிசரையும் தன்னோட காலு கீழே போட்டு வச்சிடுறாரு. இதை வந்து அந்த பையன் பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் கட் பண்ண துணி எல்லாத்தையும் மிஷினில் வச்சு தைக்கிறாரு. புதுசாக ஒரு சட்டை உருவாயிடுது. சரியா? இப்போ வந்து அந்த ஊசி இருக்கு இல்லையா, தைக்கிறதுக்கு யூஸ் பண்ண அந்த ஊசியை அவர் அந்த மிஷின்லேருந்து கழட்டி தன்னுடைய தலையில் போட்டிருக்கிற ஒரு தொப்பியில் பாதுகாப்பாக வச்சுக்கிறாரு. இப்போ அந்த பையன் கேட்குறான், கத்திரிக்கோல் வந்து விலை கூடுனது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குது, அதை போய் காலுக்கடியில் போட்டீங்க. ஊசி வந்து சின்ன இது, விலை மலிவானது, அதை ஏன் பத்திரமா உங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய தொப்பியில் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க அப்படி சொல்லிட்டு அவன் கேட்குறான். அதுக்கு அந்த டெய்லர் சொல்கிறாரு, கத்திரிக்கோ கத்திரிக்கோலோட விலை, அதாவது அது விலை உயர்வானது தான், ரொம்ப அழகாக இருக்குதான், இருந்தாலும் அதனுடைய செயல் வந்து பிரிக்கிறது. அதே ஊசி வந்து விலை மலிவானது, ஆனால் அதனுடைய செயல் வந்து ஒன்னோட ஒன்றா சேர்க்கிறது. ஒருத்தருடைய மதிப்பை நம்ம முடிவு செய்கிறது வந்து அவர்களுடைய செயலை பொறுத்து தான், அவங்களுடைய அழகை பொறுத்து கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அழகாக இருக்காங்க அல்லது பணக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னு யார் பின்னாடியும் போகக்கூடாது. ஒருத்தருடைய செயலை பொறுத்து தான் அவங்களுடைய மதிப்பு இருக்குது.